வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சாமி ஃபோர் ஃபைவ் த்ரீ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க மிக தெளிவாக இருக்குது நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் ரெண்டாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்திங்கன்னா பேக் ரீ டயருங்க ஃபுல் கண்டிஷனில் இருக்குது ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டயருங்க ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குதுங்க வண்டி பார்த்திங்கன்னா லைட்டாக சேரோட வண்டி தான் வண்டியில் பேட்ரி இல்லைங்க டிஏ நாற்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக் இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய குருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய குருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா இருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது லோ பட்ஜெட்டில் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்